இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter பயிற்சி 7.5இல் 6th sum பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? கீழ்காணும் எல்லையினை தேவைப்படும் இடங்களில் லோபித்தாலின் விதியை பயன்படுத்தி காணுங்கன்னு சொல்லிட்டு நமக்கு சப்டிவிஷனில் கொஷின் கொடுத்துட்டாங்க. அதில் இப்போ நம்ம ஆறாவது சம் பார்க்க போகிறோம். சரிங்களா? என்ன? Limit x tends to 0 into 1 divide by sine x minus 1 divide by x கொடுத்துருக்காங்களா? இப்போது இதுக்கு எக்ஸோட எல்லை மதிப்பு என்ன? 0. பிரதியீடு செய்யும் போது என்ன மதிப்பு வருதுன்னு பார்க்கலாமா? அது பிரதியீடு செய்யறதுக்கு முன்னாடி பாருங்கள், இங்க நமக்கு 1 divide by sine x இருக்குது, minus 1 divide by x இருக்குது. கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். அப்போது limit x tends to 0 into ஒன்று எக்ஸையும் பெருக்கினா என்ன வரும்? எக்ஸு. இங்கே இருக்கிற சென்ட்ரல் இருக்கிற மைனஸ் அப்படியே போட்டுக்கலாம். ஒன்று into sine x sine x. சரிங்களா? Divide by sine x into x. அதே சேம் சைன் எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு வரும். சரிங்களா? அப்போ இதை எக்ஸ் இன்ட்டு சைன் எக்ஸ்னு மாற்றி எழுதிக்கலாமா? இல்லை சைன் எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்னு எழுதிக்கலாம். எக்ஸ் எக்ஸ்னு பக்கம் பக்கம் இருக்கும்போது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதுக்காக எக்ஸை முன்னே போட்டு எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போது எக்ஸுக்கான எல்லை மதிப்புனா 0. இங்கே பிரதியீடு செய்யும் போது 0 minus sine 0 divide by 0 into sine 0 வருமா? அப்போ என்ன வரும்? சைன் ஜீரோவோட மதிப்பு நமக்கு ஜீரோவா? வேணா சைடில் எழுதிக்கோங்க, சைன் 0 ஈக்குவல் 0. அப்போ என்ன வருங்க? ஜீரோ மைனஸ் சைன் ஜீரோட மதிப்பு 0 டிவைட் பை 0 இன்ட்டு ஜீரோன்னு வருமா? இப்போ என்ன வரும்? 0 டிவைட் பை 0. இப்போ ஜீரோ டிவைட் பை ஜீரோன்னா நமக்கு எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? அப்போது தேவைப்படும் இடங்களில் லோபித்தாலின் விதியை பயன்படுத்தினா நமக்கு தேரப்பெறாத வடிவம் வரும்போது நம்ம லோபித்தாலின் விதியை பயன்படுத்தலாம். இப்போது லோபித்தாலின் விதிப்படி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? எக்ஸை பொறுத்து வகையீடு செய்வோம். வகையீடு செஞ்சு வர்ற மதிப்பில் எக்ஸுக்கான எல்லை மதிப்பு என்ன? இங்கே 0 கொடுத்துருக்காங்க. அதை பிரதியீடு செய்வோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் எடுத்து எழுதிக்கலாம். Limit x tends to 0 into 1 divide by sine x minus 1 divide by x equal. இப்போ லோபித்தாலின் விதி நம்ம சேஞ்ச் பண்ணி எழுதிக்கணும் பார்த்தீங்களா? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி அந்த மதிப்புங்க எடுத்து எழுதிக்கலாம். தேவைன்னா எழுதிக்கோங்க, இல்லை அப்படியே நீங்கள் வகையீடு செஞ்சுக்கிறீங்கன்னா அப்படி பண்ணிக்கலாம். நான் எடுத்து எழுதிக்கிறேன். X minus sine x divide by x into sine x. சரிங்களா? உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அப்படியே பார்த்து எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சுக்கலாம். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்ன வரும்? Limit x tends to 0 அப்படியே வந்துடும். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது மதிப்பு நமக்கு 1 மைனஸ் சைன் எக்ஸு. ஃபஸ்ட்டு சைனை பொறுத்து வகையீடு செஞ்சுக்கலாம், அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாம். சைனை பொறுத்து வகையீடு செய்யும்போது சைன் என்னவா மாறும்? காசாக மாறும். அப்போது காஸ் எக்ஸு. அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மதிப்பு 1 டிவைட் பை இங்கே போய் எக்ஸு எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 1 தான் கிடைக்கும்.
இந்த நமக்கு into sine x into sine x அப்படின்னு நமக்கு பெருக்கல் இருக்கா? அப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு எக்ஸை வச்சுக்கின்னு சைன் எக்ஸை வகையீடு செய்யணும். அடுத்து சைன் எக்ஸை வச்சுட்டு எக்ஸை வகையீடு செய்யணும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு எக்ஸை பொறுத்து எக்ஸை வகையீடு செய்யலாமா? அப்போ என்ன வரும்? இங்கே நமக்கு ஒன்றுன்னு கிடைக்கும். இன்ட்டு இங்கே என்ன வரும்? சைன் எக்ஸ் அப்படியே வந்துடும், ப்ளஸ்ஸு. அடுத்து எக்ஸ் அப்படியே வச்சுட்டு சைன் எக்ஸ் வகையீடு செய்யும்போது என்ன மாறும்? காஸ் எக்ஸாக மாறும். சரிங்களா? Equal limited x tends to 0 into 1 minus cos x into 1 cos x தான், divide by 1 into sin x என்ன வரும்? Sin x plus x into cos x அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்போது இங்கே எக்ஸுக்கான எல்லை மதிப்பு என்ன? 0. பிரதியீடு செய்யலாமா? செய்யும்போது என்ன வரும்? 1 மைனஸ் காஸ் எக்ஸுக்கு பதில் 0 டிவைட் பை சைன் எக்ஸுக்கு பதில் 0 ப்ளஸ் எக்ஸுக்கு பதில் 0 இன்ட்டு காஸ் 0. இப்போ நமக்கு தெரியும், சைன் ஜீரோவோட மதிப்பு 0, காஸ் ஜீரோவோட மதிப்பு 1. சரிங்களா? அப்போ இங்கே பிரதியிடும்போது என்ன வரும் நமக்கு? 1 மைனஸ் 1 divide by 0 plus 0 into 1 வரும். இப்போ டோட்டல் நமக்கு ஒன்று மைனஸ் ஒன்று 0 டிவைட் பை 0. நமக்கு எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? இந்த ஸ்டெப்பில் பாருங்கள், உங்களுக்கு இது எப்படி நம்ம பெருக்கியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பமாக இருந்ததுன்னா நீங்கள் இதுக்கு நேராக நீங்கள் ஃபார்முலா எழுதிக்கலாம். என்ன ஃபார்முலா? நம்ம you we whole dash படி நம்ம வந்து பெருக்கியிருக்கோம். அப்போ என்ன வரும்? U V dash plus V U dash. சரிங்களா? இது தேவைன்னா நீங்கள் எழுதிக்கோங்க ஃபார்முலாவை. அப்போ நமக்கு தேரப்பெறாத வடிவம் கிடைச்சிருச்சு. அப்போ என்ன பண்ணலாம்? மீண்டும் லோபித்தால் விதியை பயன்படுத்தலாம். மீண்டும் லோபித்தால் விதின்னா, இப்போ நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு எடுத்து ஃபஸ்ட்டு எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சோம். அதை கொண்டு லோபித்தால் விதிப்படி பயன்படுத்தி மறுபடியும் நம்ம வகையீடு செய்யும் போது ஒரு மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மதிப்பை எடுத்து திரும்பவும் நாம் வகையீடு செய்ய போகிறோம். சரிங்களா? அப்போ மீண்டும் லோபித்தாலின் விதிப்படி. அப்போது வேணும்னா எடுத்து எழுதிக்கோங்க, இல்லை அப்படியே பார்த்து நீங்கள் வகையீடு செஞ்சுக்கிறத செஞ்சுக்கலாம். எக்ஸ் லிமிட் எக்ஸ் அங்கே limited x tends to 0 into 1 minus cos x divide by sin x plus x into cos x. இது பாருங்க, எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது limited x tends to 0 into மாறிலி உறுப்பாக இருக்குது. மாறிலி உறுப்பு வகையீடு செஞ்சால் நமக்கு மதிப்பு ஜீரோ ஆயிரும். மைனஸ் காஸ் எக்ஸ் வகையீடு செய்யும் போது நமக்கு மைனஸ் சைன் எக்ஸ்னு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து காசை வகையீடு செய்யும்போது மைனஸ் சைன் எக்ஸ் தான். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது என்ன வரும் நமக்கு? மதிப்பு 1 divide by sine x. Sine x இருக்குது பார்த்தீங்களா? வகையீடு செய்யும்போது நமக்கு என்னவா மாறும்? காஸ் எக்ஸாக மாறுமா?
ப்ளஸ் அடுத்து இங்கே எக்ஸ் இன்ட்டு காஸ் எக்ஸ் இருக்குது. சேம் நமக்கு யூவி டைப் இருக்கா? என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட் இப்போ எக்ஸ் அப்படியே வச்சுட்டு காஸ் எக்ஸை வகையீடு செய்யலாம். அடுத்து காஸ் எக்ஸ் அப்படியே வச்சுட்டு எக்ஸை வகையீடு செய்யலாம். சரிங்களா? இப்போது காஸ் எக்ஸ் அப்படியே எடுத்துக்கலாம். காஸ் எக்ஸ் அப்படியே வச்சுட்டு எக்ஸை வகையீடு செய்யும் போது எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்தால் மதிப்பு 1. ப்ளஸ் அடுத்து சேம் எக்ஸ் அப்படியே வச்சுக்கலாம். காஸ் எக்ஸை வகையீடு செய்யும் போது என்ன வரும்? மைனஸ் சைன் எக்ஸ்னு வருமா நமக்கு? எடுத்து எழுதிக்கோங்க. ஈக்குவல், அப்போது limit x tends to 0 into 0 minus minus plus ஆகிடுமா? Plus sine x, sine x into 1 sine x தான் கிடைக்கும். Divide by cos x plus cos x into 1 cos x தான் வரும். அடுத்து பாருங்க, plus x minus sine x இருக்குது. இதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். X into minus sine x. இப்போது எக்ஸுக்கான எல்லை மதிப்பு பிரதியீடு செய்யலாமா? பிரதியிடும் போது என்ன வரும்? 0 அப்படியே வந்துடும். இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சைன் எக்ஸுக்கு பதிலாக என்ன வரும்? சைன் 0 வரும். டிவைட் பை காஸ் எக்ஸுக்கு பதிலாக காஸ் 0 ப்ளஸ் இங்கே காஸ் எக்ஸுக்கு பதிலாக காஸ் 0 ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக 0 மைனஸ் சைன் எக்ஸுக்கு பதில் 0. சரிங்களா? ஈக்குவல், இப்போ சைன் 0ஓட மதிப்பு என்ன? 0 தான். டிவைட் பை காஸ் 0ஓட மதிப்பு என்ன? 1. ப்ளஸ் காஸ் 0ஓட மதிப்பு என்ன? 1. அடுத்து 0, சைன் 0 மதிப்பு 0. இப்போ 0 இன்ட்டு 0 0 தான் வரும். அப்போ என்ன வரும்? 0 டிவைட் பை 1 1 கூட்டினா 2, 2 ப்ளஸ் 0, 0ஓட கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். அப்போ 2 அப்படி வந்துடும். இப்போ 0 டிவைட் பை 2, 0வால் கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் வரும். 0வால் பெருக்கினாலும் வகுத்தாலும் 0 ஆயிரும். அப்போ என்ன வரும் நமக்கு இந்த டேர்மில்? 0. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.